வணக்கம் நேயர்களே, தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது? இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்க்கிற அர்த்தாஷ்டம சனி நல்ல பலனையே கொடுப்பார் அப்படிங்கிற உறுதியான எண்ணத்துக்கு வரலாம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ரெண்டாவது, நிறைய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கான பேர் புகழ் அந்தஸ்து அடைய போகிறீங்க, இது உறுதி. ஆஃப்டர் that இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க மோர் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் ரிட்டர்ன்ஸை ஜாஸ்தி பண்ணலாம், சேவிங்ஸு அதுக்கு தகுந்த மாதிரியான அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நிச்சயமாக உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஆக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் பிரமாதமான பலனை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி கொடுக்கும். எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் அமோகமாக இருக்கும். பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், மனமகிழ்ச்சி அதிகமாகும். நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம் சார். பொதுவாக இன்றைக்கி மண் பொன் ரெண்டுலேயுமே, ஏன்னா நீங்கள் பொன்னான்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட ராசியில் தான் பிறந்திருக்கீங்க. தாராளமாக பொன் பொருள் உங்களுக்கு சேரும், மண் மனைகள் சேரும். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி இல்லையா? அதில் வீட்டில் நிறைய ஃபர்னிச்சர்ஸ் நிறைய நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த இயர் ஃபுல்லாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து two thousand twenty six June முடிய அற்புதமாக ஜூன் ஒன்றாம் தேதி முடிய அனுகூலமான ஒரு பலனையும் உங்களுக்கு தருவார்.